அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்குறது தனுசு ராசி. தனுசு ராசியோட ராசி அதிபதி வந்து குரு பகவான். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் ஏன் அப்படிங்கிறத முன்கூட்டியே அறிந்து செயல்படக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. இவங்க பெரும்பாலும் பரந்த மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் அது முன்பின் யோசித்து அதுக்கப்புறம் தான் அந்த செயல்லையே ஈடுபடுவாங்க. அப்படி ஒரு செயலில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும், எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு அடுத்த முப்பது நாட்களும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஞான மோட்சக்காரகனான கேது, ஞானக்காரகனான குருவோட அம்சத்தில் பிறந்தவங்க தான் நம்மளுடைய மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. பிறக்கும் இந்த ஆனி மாதம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதனின் பார்வை பத்து பனிரெண்டு ரெண்டு ஆகிய இடங்கள் உண்டாவதால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரத்தில் இருந்த தடைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையும் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடத்துல நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்குங்க. சிலருக்கு புதிய பொறுப்பெல்லாம் வந்து சேரும். வீடு இடம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் சிலருக்கு அமையுது. நீண்ட நாட்களாக ஒரு இடம் வாங்கலாம், நல்ல ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா நிறைய செலவுகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் இருக்குது. இதை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த முப்பது நாட்களும் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். வரவு அதிகரிக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் கூட இனி இருக்காதுன்னு சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாதத்தை பிற்பகுதியில், அதாவது செவ்வாய் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதுனால நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனையை கூட ஒன்று முடிவுக்கு வர இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாதகமான ஒரு தகவல் கிடைக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி அனைத்துமே உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கும். மாதத்தில் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கிறதுனால எங்கேயாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் நோயும் படாத பாடு இதுனா வரைக்கும் உங்களை படுத்திருக்கும். அந்த நோயிலிருந்தெல்லாம் விடுபடக்கூடிய காலமாக தான் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நம்பிக்கை அதிகரித்து காணப்படுவீங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரகம் அடைவதனால இதுவரை இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் உங்களுடைய எதிர்காலத்தை நினைத்து நீங்கள் செயல்படுறதுனாலேயே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூலை ஒன்பது பத்தாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் தனக்காரகனான குருவோட அம்சத்தில் பிறந்தவங்க தான் நம்மளுடைய பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு இந்த ஆனி மாதம் சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. சுகஸ்தானத்தில் ராகு, ஏழாம் இடத்துல சுக்கிரன் என்ற நிலை மனதில் ஒரு சில தடுமாற்றங்கள் அப்பப்போ ஏற்படும். சிலருக்கு காதல் அரும்பு போல் ஏற்படுவதால் எதிர்பாலினத்தவரிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குருவின் பார்வை குடும்ப நிலையில் இருப்பதனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு சிறப்பாக இருக்கும். செய்யும் தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இது அமைந்திருக்கு. சப்தமஸ்தானத்தில் சூரியன் ஒரு சிலருக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்துவார்.
எந்த ஒன்றிலும் குழப்பத்தில் ஆளாகாமல் செயல்படுறதுனால நினைத்ததை நினைத்தபடி உங்களால் செய்து முடிக்க முடியும். மனதில் ஒரு தெளிவு இருந்துச்சுனாலே நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியும். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்ரக பெயர்ச்சி ஆவதனால் இதுவரை இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தடைகளும் விலக ஆரம்பிக்கும். இதுநாள் வரையிலும் உங்களுடைய தொழிலில் ஒரு சில மாற்றங்களையும் நஷ்டத்தையும் நீங்கள் த சந்திச்சிருப்பீங்க. இனி ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவியெல்லாம் சரியான சமயத்தில் கிடைக்கும். மனதில் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கிறதுனால ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம்லாம் இருக்குது. நல்லவர்களின் அறிமுகத்தால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த மாத பிற்பகுதியில் பூர்வ புண்ணியாதிபதியான ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதனால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனை கூட முடிவுக்கு வரும். உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய செல்வாக்கு பல மடங்கு உயர்ந்து காணப்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, முப்பது, ஜூலை மூணு, ஆறு, பன்னிரெண்டு, பதினைந்து ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களை சந்திராஷ்டமம் எப்போ அப்படின்னா ஜூலை பத்து, பதினொன்றாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அம்மனை வழிபடுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. தனுசு ராசியில் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆத்மகாரகனான சூரியன் புத்திரகாரகனான குருவோட அம்சத்தில் பிறந்த நம்மளுடைய உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் இந்த ஆனி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமைந்திருக்கு. உங்கள் ராசிநாதன் ஆறில் சஞ்சரிப்பதனால மூணில் சஞ்சரித்து உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாக்குவார். சனியும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரகம் அடைவதனால உங்கள் முயற்சியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்வரும் செலவுகளை உங்களால் சமாளிக்கவும் முடியும். எத்தனை பிரச்சனை என்றாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். நெருக்கடிகள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். புதிதாக நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த ஆனி மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக அமையும் என்றாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்கன்னா மட்டும்தான் யோகமான மாதமாக இது அமையும்.
எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும். நெருக்கடிகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூலை பதினொன்றாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூன் பத்தொம்போது, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, முப்பது, ஜூலை ஒன்று, மூணு, பத்து, பன்னிரெண்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு காலையில் சூரியனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். உங்களுடைய வாழ்க்கையும் சுபிட்சமாகும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சதுமே சூரிய பகவானை வழிபடுங்க. சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு வாரம் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.